السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قيل لكم تفسحوا في المجالس فافسحوا يفسح الله لكم، وإذا قيل انشزوا فانشزوا يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. قال سيدنا معاذ بن جبل رضي الله تعالى عنه: إياك وكل جليس لا يفيدك علما، أو كما قال عليه الصلاة والسلام وتسليم. صدق الله المولانا العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹிற்கே சொந்தம். இருலகத்தலைவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக அங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் பாதுகாப்பும் என்னென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் நோயற்றவர்களாக கபூல் செய்வானாக. நம் அனைவர்களையும் அல்லாஹ் தஆலா அவனுடைய ஞாபகத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய நற்பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. நல்ல மனைவி மக்களை நசீபாக்கி தருவானாக. திடீர் மரணங்களை விட்டு காத்தருள் புரிவானாக. ஆக்சிடென்ட்டுகளை விட்டு, ஆஸ்பத்திரிகளுடைய செலவுகள் சிரமங்களை விட்டு அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. பிஹக் சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1447வது ஹிஜ்ரி ஆண்டு இது. நான்காவது மாதமான ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை 17 ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த ஜும்மாவினுடைய அனைத்து நலன்களையும் அடைந்து கொண்ட நல்லவர்களாகவும் நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூகம், அதிலும் குறிப்பாக ஜும்மாவினுடைய தினங்கள், அதிலேயும் இன்னும் குறிப்பாக ரமலானுடைய இரவு காலங்கள், அதுபோன்று ரெண்டு பெருநாள் தினங்கள், இன்னும் இதையெல்லாம் விட மிகவும் அதிகமாக ஹஜ்ஜுனுடைய சமயங்களில் உண்டான அந்த குறிப்பாக அந்த 5 நாட்கள், அது மட்டுமல்லாமல் உம்ரா செல்லக்கூடிய காலங்கள், அதிலும் ரமலானில் உம்ரா செல்லக்கூடிய காலங்கள், இது போன்ற காலங்களில் எல்லாம் மக்கள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் கூட்ட நெரிசலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல்கள் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக ஜும்மாக்கல்ல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாலும் எங்க ஹஜ்ரத் எங்க கூட்டம் இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க, போகும்போது பார்த்தா தெரியும். ஒரு ஆள் செருப்பை இன்னொரு ஆள் மாட்டிட்டு போறது, கடைசியில என் செருப்பை காணும், கடைசி வரைக்கும் போனாலும் நின்றுக்கிட்டே இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம் நிறைய. அதனால கூட்ட நெரிசல்கள் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல்கள் தான். சமீபத்துல கூட கரூர்ல நாம பார்த்தோம் இல்லையா, ஒரு தேவையில்லாத ஒரு அதாவது ஒரு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாத ஒரு விஷயத்திற்காக 41 உயிர்கள் பலியானதை நாம பார்க்கிறோம். இப்ப இது மாதிரி உண்டான சூழல்கள்ல சுன்னத்துல நேரம் தரும் உட்கார். இப்ப இது மாதிரி உண்டான சூழல்கள்ல அப்ப நம்மளுடைய மார்க்கம் இது பற்றி என்ன நம்மளுக்கு சொல்லி தருகிறது? இது மாதிரி நெரிசல் நம்ம ஒவ்வொரு நாள் தொழுகையிலிருந்து, ஜும்மாவினுடைய நெரிசல்ல இருந்து, ரமலானுடைய தராவிக, முதல் நாள் தராவிக்கு வந்து அஜர்த்து உள்ள வர்றதுக்கு வழி இருக்க, முதல் நாள் தராவிகளை அவ்வளவு இடைஞ்சல் இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல இது போன்று எல்லாம் நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, தீர்வுகளை வைத்திருக்கிறார்கள். அது மாதிரி உண்டான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக இந்த 18-20 நிமிடங்களுக்குள்ள நம்மளால் எவ்வளவு பார்க்க முடியுமோ இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களை நம்மை கபூல் செய்வானாக. குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு வசனம் உண்டு, சூரா முஜாதலா. இந்த சூறால கிட்டத்தட்ட நிறைய செய்திகளை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக கட்டளைகளாக சொல்லி தருவான். நபிக்கு முன்னாடி சத்தத்தை போட்டு பேசாதீங்க அப்படின்லாம் வரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் இந்த சூறாக்கள்ல தான் இடம்பெறும். அது மாதிரி வரக்கூடிய ஒரு கட்டளைகள்ல ஒன்றுதான் இதுவும். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, முஃமின்களே அப்படின்னு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து நாம விளங்கிக் கொள்ளலாம். பிரத்யேகமாக முஃமின்களுக்கு உண்டான சட்டம் இது. முஃமின் அல்லாதவர்கள் ஃபாலோ பண்ணாலும் அவங்களுக்கு ஈடேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக் கொள்ள முடியும். இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, நீங்க இது மாதிரி ஒரு சபையில உட்கார்ந்து இருக்கும் போது கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி வந்து சொன்னாங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எஃப்ஸஹில்லாஹு லக்கும் ஃபஃப்ஸஹு, நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் இடம் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு இடம் அளிப்பான் அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்லி தருவான். அடுத்து வ இதா கீல ஷுசு, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்க, கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்கும் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணிட்டு நம்ம இடம் தர்றது ஒண்ணு. இன்னொன்னு, சில இடங்கள்ல நீங்க எந்திரிங்க அவரை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டால், புரியுதுங்களா? இது அடுத்த அடி. இதா கீல ஷுசு, உங்களிடத்துல எழுந்திருக்க சொல்லி சொல்லப்பட்டால் ஃபன்ஷுசு, நீங்க எந்திரிச்சிருங்க.
அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி இது. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும், அல்லாஹ் உங்களை என்ன செய்வான், இந்த ஈமான் இருக்கக்கூடிய இந்த காரணத்தினால அல்லாஹ் உங்களை உயர்வான இடத்திற்கு உயர்த்தி செல்வான் அப்படிங்கிற செய்தியை சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய தொடரை முடிப்பான். கண்ணியத்திற்குரியவர்களை, எதுக்காண்டி திடீர்னு இது மாதிரி ஒரு வசனம் குர்ஆன் ஷரீஃபில் இடம்பெற்றது? ஆரம்ப காலத்துல தீனுல் இஸ்லாத்தை தூக்கி நிப்பாட்டின விஷயம் எது அப்படின்னு சொன்னா, மதீனாவுக்கு வந்த புதுசுல நடந்த அந்த முதல் யுத்தமாக இருந்த பத்ர் யுத்தம் தான். இந்த பத்ர் யுத்தத்துல கலந்துகிட்ட அந்த சஹாபாக்களுக்குன்னு சொல்லி குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு தனிப்பெரும் ஒரு வாசகத்தை அல்லாஹ் தஆலா சொல்லி வைப்பான். உங்களுடைய இனிமேல் வரும் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன் அப்படிங்கிற வசனம் இடம்பெறதுனால அவங்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா இடங்களையும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுப்பான். யாருக்கு? பத்ரு சஹாபாக்களுக்கு, பத்ருல கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு. அப்ப அந்த பத்ருனுடைய சஹாபாக்கள் அதுல கலந்துகிட்டதின் காரணத்தினால் அவர்களுக்கு உண்டான சிறப்புகள்ல பிரத்யேகமானது அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயம், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். இப்படிப்பட்ட சீதேவிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸுக்கு வந்தா நபி அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு பிரத்யேகமாக இடம் கொடுக்க சொல்லுவாங்க. அவங்கள உட்கார வைங்க, அவங்க வந்து நின்றுகிட்டே இருக்கிறாங்க. பத்ரீன்கள் வந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார வைப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஜும்மால இருந்துகிட்டு இருக்கும் போது பத்ரீன்கள் வந்து நிக்கிறாங்க. அப்ப உட்கார்றதுக்கு இடமே இல்லை. முன்னால் வந்தவர்கள் எல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, அமர்ந்து கொண்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை உட்கார வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில சஹாபாக்களை எழுந்திருக்க சொல்லிட்டு, சிறு வயது சஹாபாக்களை எழுந்திருக்க சொல்லிட்டு அவங்கள பின்னாடி அமர செய்துட்டு அந்த பத்ரீன்களை கொண்டு வந்து முன்னாடி உட்கார வச்சாங்க அப்படிங்கிறது இது நடந்த நிகழ்வு. இந்த நிகழ்வை பார்த்து விட்டு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, மதீனால இருந்த அந்த காலத்தினுடைய அந்த யூதர்கள் அவன் எப்படா என்ன வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்து எல்லா இடத்துலையும் கோர்த்து விடுறதா அவனுக்கு வேலை. என்ன செஞ்சான், மதீனால இருந்த மற்ற சஹாபாக்கள்கிட்ட இப்படி சொல்லிட்டான், நீங்க முன்னாடி போயும் உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, உங்களுக்கு மதிப்பு இல்லை, அவர் பாரு அவர் விரும்புற நபர்களை மட்டும் முன்னாடி அமர வைக்கிறார், நீங்க உட்கார்ந்து இருந்தாலும் உங்களை எழுந்திருக்க சொல்லிட்டு அவர் அமர வைக்கிறாருங்கிற இது மாதிரி உண்டான சிண்டு முடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சு விட்டு போயிட்டான். இது அந்த இளவட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசப்பட்ட இந்த செய்திகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காது எட்டிய பொழுது அல்லாஹ் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குனா. எப்படி இறக்குனா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களிடத்துல சொல்லப்பட்டால் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, உங்களுடைய மஜ்லிஸ்களில், மஜ்லிஸ்ங்கிறது ஒருமை, மஜாலிஸ் அப்படிங்கிறது பன்மை, உங்களுடைய மஜ்லிஸ்களில் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இடம் கொடுத்து அமருங்கள் என்று சொல்லப்பட்டால் ஃபஃப்ஸஹு, நீங்கள் இடம் கொடுங்கள், யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு இடம் தருவான், அல்லாஹ் உங்களுக்கு ஜன்னத்துல பெரிய இடம் தருவான் அப்படிங்கிற கருத்து பொதிந்த அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான். வ இதா கீல ஷுசு, சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்க சொன்னாங்க இல்லையா, அதை குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களை எழுந்திருக்க சொன்னாலும் நீங்க எந்திரிச்சிருங்க அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ், அதாவது நபி செஞ்சது சரிதான், நபி சொன்னா நீங்க கட்டுப்படணும் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி அந்த யூதர்கள் செய்த அந்த சிண்டு முடித்தல் வேலையை அங்கு அல்லாஹ் உடைத்தான். சஹாபாக்களுக்கு மத்தியில எப்படி நடந்துக்கிடணும், சபை நாகரிகம் எப்படி இருக்கணுங்கிறத நபி சொன்னதன் பிரகாரம் நீங்க அமைச்சுக்கோங்க அப்படிங்கிற செய்தியை என்ன செய்யறாங்க அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்லி தருவதாக இந்த வசனத்தினுடைய விளக்க உரைகளிலும் சரி, இந்த வசனம் இறங்கிய காரணத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எவ்வளவு, அதாவது எவ்வளவு பெரிய மஜ்லிஸுகளாக இருந்தாலும், எவ்வளவு கூட்டமான இடங்களாக இருந்தாலும் அங்கு எவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எவர்களுக்கு நாம் கண்ணியம் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக சொல்லும் பொழுது வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், உங்களில் கல்வி ஞானம் அதிகம் உள்ளவர்களை நீங்கள் கண்டால், அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய கடைசியில சொல்லுவான், உங்களில கல்வி ஞானம் உடையவர்கள் கண்டால் அவர்களை முன்னுரிமை கொடுங்க அப்படிங்கிற செய்தி அந்த வசனத்துல வர்றதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரி தீனுல் இஸ்லாத்திற்கு ஆரம்பத்துல முதுகெலும்பாக இருந்த அந்த சஹாபாக்களை முன்னாடி உட்கார வைத்த அந்த செய்திகளை எல்லாம் சொல்லி நமக்கு நம்மளுடைய மஜ்லிஸுகளில் நாம் முன்னாடி அமர வைப்பதற்கு இவர்கள் தகுதியானவர்கள் அப்படிங்கிற செய்தியை நம்மளுடைய மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும். தொழுகையினுடைய வரிசை இருக்குது பாருங்க, தொழுகையினுடைய வரிசையினுடைய அமைப்பு இருக்கு பாருங்க. இந்த தொழுகையினுடைய அமைப்பு, இந்த வரிசைகளில் எவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கறத நம்ம மார்க்கம் ரொம்ப தெளிவுபடுத்தி சொல்லும். யார் உலுல் அஹ்லாம், அதாவது நல்லது கெட்டதை நல்ல முறையில விளங்கி கொள்ளக்கூடியவர்கள் முதல் வரிசையில இருக்கணும். அதனாலதான் பெரியவங்களை நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுபவசாலிகள், வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏன் முதல் சப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு சொன்னா இந்த காரணத்திற்காக இந்த நபி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உலுல் அஹ்லாம், நல்ல சிந்தனை உடைய எல்லா அனுபவங்களும் மிக்கவர்களுக்கு உலுல் அஹ்லாம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அப்ப அப்படிப்பட்டவங்க வயதானவர்கள், முதியவர்கள் தான், அவங்களுக்கு முதல் சப்பு கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம முதல் சப்பு அதை யாருக்கு சொல்லி இருக்குதோ நம்ம மார்க்கம், அவங்க போறாங்க கடைசி வரிசையில தான் உட்கார்ந்துருக்காங்க. உண்டா இல்லையா? அப்ப நம்மளுடைய மார்க்கம் எவர்களை முன்னுரிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுது, அவர்களுக்கு முன்னுரிமை நாம கொடுக்கணும். அப்ப நாங்க முதல் சப்புல வந்து சேர் போட்டு உட்கார்ந்து கிடலாமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அல்லாஹ் பார்த்தணும். சேர் போடுதல் அப்படிங்கிறது நம்ம மார்க்கத்துல கிடையாது கண்ணியத்திற்குரியவர்களை. சேருனுடைய கலாச்சாரம் இது போன்று நாற்காலியில் அமர்ந்து தொழுதல் அப்படிங்கிறது வந்து இது நசராணிகளுடைய பழக்கம். அவர்களுடைய சர்ச்சைகளை போய் பாருங்க, எல்லாம் சேர் போட்டு தான் உட்கார்ந்துருப்பான். நாங்க முடியாத சூழ்நிலையில உட்கார்ந்துருக்கோம், தாராளமா உட்கார்ந்துக்கோங்க, தரையில உட்கார்ந்து தொழுங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நின்று தொழுக முடியவில்லையா அமர்ந்து தொழுகுங்கள், சேர்ல அமர்ந்து தொழுகுங்கள் எங்கேயும் இல்லையே. அது இந்த காலத்தினுடைய நாகரிகமாக ரொம்ப நாம ரொம்ப கவனக்குறைவாக இருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்று என்பதாக நான் எண்ணுகிறேன். ஜமாத்துல் உலமால இருந்து நம்ம தமிழகத்துல இது போன்று சேர்கள் போட்டு தொழுகக்கூடாது என்பதாகவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஃபத்வாக்களை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. அதனால வரும் காலங்களில் கவனிப்போம். ரொம்ப நிர்பந்தமாக இருப்பவர்கள் அமர்ந்து தொழுவுங்கள், தப்பு இல்லை. இப்ப சிலருக்கு முட்டுக்கால என்ன செஞ்சிருப்பாங்க, பிளேட் வச்சிருக்கிறாங்க, ஸ்டீல் பிளேட், அப்படித்தானே? இப்ப அவங்களால காலை மடக்க முடியாது. அப்ப அந்த மாதிரி நபர்கள் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, உட்கார்ந்து தொழுதுக்கோங்க. கூடுமான அளவு அதாவது சேர்ல உட்காரணும்னு நினைக்கிறவங்க தரையில சம்மணக்கால் போட்டு அமர்ந்துக்கோங்க. தாராளமாக அது போன்று அமர்ந்து தொழுகுங்கள். யார் வேண்டான்னு சொன்னா நம்ம மார்க்கம் அதுக்கு தடை சொல்லலையே, படுத்துக்கிட்டு கூட தொழுகலாம் அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் அனுமதிச்சிருக்காங்க. நம்ம படுத்துக்கிட்டு தொழுக முடியுமா பள்ளியில வந்து சொல்லுங்க? அல்லாஹ் தஆலா உண்மை வழங்கக்கூடிய தௌஃபீக தரட்டும். அல்லாஹ் நற்பாக்கியவான்கள் நம்மை கபூல் செய்வானாக. ஹைர். இப்ப தொழுகையினுடைய விஷயங்களில் நம்மளுடைய மார்க்கம் எவர்களுக்கு முதல் சஃப்பு, சிறுவர்களுக்கு கடைசி சஃப்பு அப்படின்னு சொல்லுது. அது அந்த கடைசி சஃப்புக்கு அடுத்தாப்புலதான் யார அமர வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கும்போது பெண்களுடைய சப்புகள் இடம்பெறட்டும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்ப கடைசியில பெண்கள் சப்பு இருக்கணும், அவங்க கடைசியாகத்தான் வரணும். ஆனா தொழுகை முடிஞ்சு போகும்போது அவங்க தான் முதல்ல எழுந்து போகணும், அதற்கப்புறம் சிறுவர்கள் போகணும், அதற்கப்புறம் அரவாணிகள் போகணும், அதுக்கப்புறம் தான் மஜ்லிஸில் இருக்கக்கூடிய முதியவர்களான அந்த எழுந்தாரிகளான அந்த வாலிபர்கள் எல்லாம் அதன் பின்பதாகத்தான் எழுந்து போகணுங்கிற இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு மார்க்கத்தினுடைய இந்த வசனத்தினுடைய அடிப்படையில நாம சட்டங்களாக பார்க்க முடியும் கண்ணியத்திற்குரியவர்களை. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப மஜ்லிஸுகள்ல அமர வைத்தல் அப்படிங்கிறது, எவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தல் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நம்மளுடைய மார்க்கம் ரொம்ப தெளிவாக சொல்லுது. ஒரு வசனத்துல அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு செய்தியை சொல்லி தருவான். ஒரு சஹாபி அவங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போகும்போது மர்ரு கிராமா, அவர்கள் வந்து அதாவது பில்லக்வி தேவையற்ற விஷயங்களை அவர்கள் கண்டால் அதில் கலந்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற செய்தியை பத்தி சொல்லும் பொழுது அந்த நபர்கள் யார் அப்படின்னு சொன்னா அவர்கள் கண்ணியமானவர்கள். மர்ரு கிராமா, தேவையற்றதை அவர்கள் பார்த்தால் கூட அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் சென்று விடுவார்கள், அதுல கலந்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லி தருகிறான். இன்றைக்கு பார்த்தோன்னு சொன்னா தேவையற்ற விஷயங்களுக்காக வேண்டி கூடக்கூடிய கூட்டங்களில் அதிகமாக நம் இனத்தவர்கள் நிற்பதுதான் கவலைக்குரிய செய்தியாக இருக்கிறது. என் புருஷனை விட எனக்கு இன்னார பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக ஒரு புர்கா போட்ட பெண்ணு பேசும் பொழுது அது எவ்வளவு ஒரு வழியை ஏற்படுத்தக்கூடிய செய்தி அப்படிங்கிறத நாம் கவனத்துல கொள்ளணும். எத்தனையோ விதமான சூழல்களை எப்படி எப்படியோ மௌத்துக்கள் எல்லாம் வருகிறது. அதுல ஒரு பெண்மணி நம்ம புர்காவோடு அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணியினுடைய மௌத்து வருது அப்படின்னு சொன்னா அது நாம் நம்ம மீது கவலைப்பட வேண்டிய ஒரு செய்தியா இல்லையாங்கிறத கவனத்துல கொள்ளணும் கண்ணியத்திற்குரியவர்களை. இப்ப நாம இது மாதிரி விஷயங்களை நாம எடுத்து சொல்லாமை தான் இதற்குண்டான காரணமோ என்பது நம்மளுடைய உள்ளத்துல குத்திக்கிட்டே இருக்கு.
ஹைர், அல்லாஹ் தஆலா நல்ல நல்ல மௌத்துகளை, அதாவது கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய பாக்கியவான்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நம்மளுடைய நாவு கடைசி மூச்சு நம்மளிடத்திலிருந்து பிரியும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற தௌஹீதினுடைய கலிமாவை மொழிந்து மௌத்தாகக்கூடிய இறைவனுக்கு பிடித்தமான அந்த மௌத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். கண்ணியமானவர்களை, அப்ப இந்த மாதிரி உண்டான மஜ்லிஸுகளை, அதை எந்த மாதிரி உண்டான மஜ்லிஸுகளை, தேவையற்ற மஜ்லிஸுகள் எங்கெங்கெல்லாம் நடக்கிறதோ அது போன்ற கூட்டம் கூடுதல்களில் நம்ம நல்ல முஃமின்கள் கண்ணியமானவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நமக்கு என்ன செய்யப்படுகிறது அந்த வசனத்துல, மர்ரூ பில்லகுவி மர்ரூ கிராமா, அதாவது லகுவான வீண் விரயமான விஷயங்களை நல்லவர்கள் பார்த்தா அதுல கலந்துக்கிட மாட்டாங்க, அதை புறக்கணித்து விட்டு கண்ணியமான முறையில போயிருவாங்க அப்படிங்கிற செய்தியை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி தருவான் கனவான்களை. ஆக நம்மளுடைய மார்க்கத்துல இது மாதிரி நிறைய இன்னும் விஷயங்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஹஜருல் அஸ்வத் கல்லு அதனை தொட்டு முத்தமிடுதல் அப்படிங்கிறது தனி வணக்கம், நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி, அப்படித்தானே? ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் நாயகத்தை பார்த்து சொல்லுவாங்க, நீர் பார்க்க நல்ல பலமான நல்ல வீரராக இருக்கிறீர், ஆனால் இது போன்ற நேரங்களில் ஹஜருல் அஸ்வதனுடைய கல்லை முத்தமிடக்கூடிய அந்த நேரங்களில் உம்முடைய பாதம் அடுத்தவரை காயப்படுத்தி விட வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பலமான ஆட்கள் நாம போய் நம்ம நினைச்சு என்ன செஞ்சிடலாம், அதை முத்தமிட்டு விட முடியும்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், மல்லு கட்டி போக முடியும். ஆனால் ஒரு சுகர் பேஷண்ட் வர்றாரு, நம்ம நகை ஒரு கால் மேல பட்டுருச்சு அப்படின்னாலோ, அல்லது நம்மளுடைய பாதம் நம்மளுடைய குதிகால் அவருடைய விரல் மீது நசுக்கிருச்சு அப்படின்னு சொன்னாலோ, அது ஹராமான ஒரு செயல், ஒரு தடுக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். அதாவது ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுதல் அப்படிங்கிறது ஒரு சுன்னத்தான இபாதத்து, ஒரு வணக்கம். அதனை நாம் ஒரு ஹராம செஞ்சுட்டு போய் செய்யக்கூடாதுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் நாம் கவனிக்க முடியும். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த எப்படியாவது அந்த கல்லை தொற்றணுங்கிற ஆர்வத்துல எவ்வளவு மக்கள் முண்டியடித்துக் கொண்டு செல்கிறோம், எவ்வளவு நெரிசல் அங்கு ஏற்படுகிறது. சிலர்கள் எல்லாம் சில நேரங்களில் அது போன்ற நேரங்களில் ஹஜ்ருல் அஸ்வதை தொடுறதுக்கு முயற்சி பண்ணி மௌத்தா போனவங்களை கடைசியில மௌத்தானதுக்கு அப்புறம் அந்த முகத்தை கொண்டு போய் அந்த ஹஜ்ருல் அஸ்வதில வச்சு அந்த பணியாட்கள் எல்லாம் தூக்கிட்டு போனாங்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம வீடியோக்களை பார்க்கத்தான் செய்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம மார்க்கம் நம்மளுக்கு என்ன செய்ய சொல்லல, அப்படி இபாதத்து செய்யணும். வணக்க வழிபாடுகளிலேயே கூட நிதானத்தை கடைபிடிக்க சொல்லக்கூடிய மார்க்கம். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நாம் தேவையற்ற வீண் விஷயங்களில் போய் நம்மளுடைய அந்த அந்த முண்டுதல்கள்ல போய் அந்த கூட்ட நெரிசல்கள்ல போய் இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களை, தூரத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுப்பாங்க, சைகை செய்தால் போதுமானது.
ஒரு தவாஃப்ல 7 சுத்து சுத்தணும் காபத்துல்லாவ. அந்த 7 சுத்துல ஒவ்வொரு சுத்துக்கும் கபத்துல்லா அந்த ஹஜர் அஸ்வத் எந்த மூலையில வச்சிருக்கிறாங்களோ அந்த மூலைக்கு வந்த உடனே கையை தூக்கி ஒரு சலாம் சொல்லணும். யாருக்கு? மனுஷனுக்கு இல்ல, அந்த ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு. அப்ப அந்த ஒவ்வொரு முறையும் தூரத்திலிருந்து நீ சைகை செய்தாலே போதுமானது அப்படிங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லுதுன்னா, இந்த மாதிரி இடைஞ்சல்கள் வந்துடக்கூடாது. ஒவ்வொரு தடவை ஹஜ்ஜுக்கும் கிட்டத்தட்ட 33 லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம். அங்கேயும் கூட சில நேரங்கள்ல கல்லறிதல்களை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், நிறைய உயிரிழப்புகளை சந்தித்து இருக்கிறோமா இல்லையா? எல்லா இடத்திற்கும் பொருந்தக்கூடியது நம்மளுடைய மார்க்கம். எல்லா இடத்துலையும் சரியான முறையில நம்மளுடைய அந்த விஷயங்களை, நம்ம மார்க்கம் சொல்ற விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எங்கேயுமே நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு ஆள் நம்ம தவறு செஞ்சிட்டாலும் அதனால நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும். ஒரு ஆள் அவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்துட்டா அந்த பதட்டத்துல அவர் மேல ஏறி ஓடக்கூடியவர்கள் தான் இருப்பார்கள். செய்வோமா இல்லையா? தான் உயிரை காப்பாத்தணும்னு ஓடும் போது என்ன ஆகும்? அடுத்தடுத்து தட்டி விழுகக்கூடியவர்கள், அவர்கள் மீது ஏறி செல்லக்கூடியவர்கள், இது மாதிரி பிரச்சனைகள் தான் வரும். அதனால இதை முதல்ல எந்த விதமான சூழல்கள் இருந்தாலும் அதை சரியான முறையில நடத்துபவர்கள் என்ன செய்யணும், கரெக்டான முறையில நடத்தணும். அது வரக்கூடிய காலங்கள்லையும் சரி, இப்ப இதுவரைக்கும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் ஹஜ்ஜினுடைய அந்த இடங்களில் அல்லாஹ் தஆலா எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்படாமல் அல்லாஹ் காத்தருள் புரிவானாக. அதற்கு காரணம் நாம சரியான முறையில் நடக்கணும். நம்ம மார்க்கம் எப்படி சொல்லி தருதோ அது மாதிரி நடக்கக்கூடிய பண்பாளர்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. ஆமீன். அப்ப தொழுகையினுடைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஹஜ் போன்ற உயர்ந்த வணக்க வழிபாடுகளாக இருக்கக்கூடிய தவாஃப் போன்ற ஹஜர் அஸ்வதை தொடுவது போன்ற எந்த வணக்கங்களாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலையும் நம்மளுக்கு நிதானம் தான் போதிக்கப்படுகிறது. அதை தொடுறது சுன்னத்தாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு இடைஞ்சலை கொடுத்துட்டு போய் தொடக்கூடாதுங்கிறத நம்ம மார்க்கம் சொல்லி தருகிறது. தொழுகைகள்ல சஃப்புகள்ல இடம் பிடிப்பதற்கு கூட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுடைய சஃப்புகளில் உலுல் அஹ்லாமுகளை நீங்கள் முன்னாடி நிப்பாட்டுங்க. ஆனா உங்கள்ட்ட இப்ப எப்படி இருக்குன்னா, நீங்க சப்புகள்ல முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கு நீங்க முண்டி அடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் அந்த விஷயத்துல கவனத்தை மேற்கொள்ளுங்கள்ங்கிற இந்த வாசகத்தை இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா தெளிவுபடுத்தியே நமக்கு சொல்லி தராங்க கண்ணியவான்களை. அதனால நாம ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய உஸ்தாது, எங்க உஸ்தாதை போய் சந்திக்க போகக்கூடிய நேரங்கள்ல என்ன விஷயமாப்பா வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. சும்மா வந்தோம், உங்களை பார்த்துட்டு துவா வாங்கிட்டு போலாமேன்னு வந்தோம். இப்போ சும்மா வர்றதுக்கு நான் என்ன மியூசியமா அருங்காட்சியகமா நான் சும்மா வந்து பார்த்துட்டு போறேன்னு சொல்றீங்க? எந்த ஒரு சந்திப்பாக இருந்தாலும், எந்த ஒரு மஜ்லிஸாக இருந்தாலும் அதுல நாம் கற்றுக்கொண்டு போகக்கூடியது ஏதாவது ஒரு கல்வியாக இருக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய உஸ்தாத் என்ன செய்வாங்க, சத்தமாக கண்டிப்பார்கள். அதை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு திருவாசகம் சொல்லித்தரும், ஈயாக்க, உங்களை நான் எச்சரிக்கிறேன், வ குல்ல ஜலீசின் யுஃபீதுக இல்மா, எந்த ஒரு மஜ்லிஸும் எந்த ஒரு அமர்வும் உங்களுக்கு ஒரு கல்வியை கற்றுத்தரலன்னு சொன்னா அப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸை, அப்படிப்பட்ட ஒரு அமர்வை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன்னு சொல்லி நபி அவர்கள் சொல்லியதாகவோ அல்லது தங்களுடைய பர்சனல் கருத்தாகவோ முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்கன்னு சொன்னா, நம்ம எங்கனே பார்க்க வந்திருக்கிறீங்க, ஏதாவது கல்வியை கத்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி எங்களுடைய உஸ்தாத் எப்பொழுது போய் சந்திக்க சென்றாலும் ஏதாவது உனக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோ, இது மாதிரி உண்டான விஷயங்களை கத்துக்கோ அப்படிங்கிறத ஒரு இல்ம கத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாம் போகக்கூடிய எந்த விதமான மஜ்லிஸுகளாக இருந்தாலும் எந்த விதமான கூட்டங்களாக இருந்தாலும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணத்தோடு செல்லணும். அதுதான் நம்மளுக்கு உண்டான இன்றைய தினத்தின் பாடம். அல்லாஹ் அது போன்று அமல் செய்யக்கூடிய பாக்கியவான்களாக நம்மை கபூல் செய்வானாக. பிஹக்கி சய்யிதினா வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.